தாயிலிருந்து தான் தலைமுறை துவங்குகிறது. நீ பிறப்பதற்கு முன் இறைவனிடம் வேண்டியவள் உன் தாய். தாய் இல்லை என்றால் இந்த உலகிற்கு வந்திருக்க முடியாது. நீ அம்மாவை இழந்துவிட்டால் பின் பெறவே முடியாது. கெட்ட தாய் என யாருமே இல்லை. அம்மாவை ஒரு நாளும் மறவாதே. தாயிடம் கோபம் கொள்ளாதே. கோபம் என்பது உளவியல் ரீதியாக ஒரு இயலாமை. கோபப்பட்டால் எதையுமே சாதிக்க முடியாது. கோபப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள். வார்த்தைகளால் வாக்கை இழந்தவர்கள் உலகில் அதிகம். உலகத்திலேயே மோசமான கண்ணீர் என ஒன்று இருந்தால் அது ஒரு தாயின் கண்ணீர் தான். உதாரணத்திற்கு தாய்ப்பாசம் என்ன என்பதை பார்ப்போம். ஒரு தாயிடம் போய் மகன் கேட்டார், அம்மா உனக்கு என்ன வேண்டும் என கேட்டார். அப்பா நீ நல்லா படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போ, நல்லா இரு, அதுவே எனக்கு போதும் என்பாள் தாய். அதே தாயிடம் ஒரு பெண் பிள்ளை போய் அம்மா உனக்கு என்ன வேண்டும் என கேட்டால், அம்மா நீ நல்லா படிக்கணும், நல்லா படிச்சுட்டு ஒரு நல்ல ஆட்ட கையை பிடித்து உனக்கு கொடுத்து விட்டால் அதுவே எனக்கு போதும், ரொம்ப சந்தோஷம், அதுக்கப்புறம் நான் நிம்மதியாக கண்ணை மூடிடுவேன் அப்படின்னு ஒரு தாய் சொல்வாள். இதுதான் தாயின் பாசம். ஒருவர் இப்படித்தான் பேசுவார் என்று நாம் நினைப்போம். ஆனால் அவர் திடீரென பாதையை மாற்றி நகைச்சுவையாக பேசுவார். ஒரு மேஜிக் கலைஞர் மேஜிக் மேடையில் மேஜிக் செய்யும் பொழுது மேடைக்கு கீழே உள்ள ஒருவரை அழைப்பார். மேடைக்கு யாராவது வாருங்கள் என கூப்பிடுவார். ஆனால் நாம் கீழே இருப்பவர்கள் என்ன செய்வோம்? நீங்க போங்க நீங்க போங்கன்னு மற்றவங்களை மேடைக்கு ஏற்றி விட்டுருவோம். நாம யாரும் போக மாட்டோம். மாலை நேரத்தில் கப்பல் கடலில் போயிட்டு இருக்குது. சன்செட்டிங் இறங்குகின்ற நேரம். அந்த அழகான காட்சியெல்லாம் கப்பலுக்கு மேலே நின்று நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போது திடீரென ஒரு 18 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் கப்பலிலிருந்து கடலில் குதித்து விடுகிறார். அப்போது மேலே இருந்தவர்கள் யாராவது காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் குதிங்க சொல்லுகிறார்கள். ஆனால் யாருமே குதிக்கவில்லை. திடீரென ஒரு 60 வயது மதிக்கத்தக்க ஒருவர் குதித்து அந்த பெண்ணை முழுகி தலைமுடியை பிடித்து மேலே இழுத்து வருகிறார். அதற்குள் மேலே இருப்பவர்கள் எல்லாம் கயிறை கீழே போட்டு அந்த பெண்ணை மேலே தூக்கி முதலுதவி செய்கிறார். அந்த காப்பாற்றிய நபர் தொடர்ந்து அந்த பொண்ணுக்கு முதலுதவி செய்கிறார். கப்பல் கேப்டன் மேலே ஓடி வந்து, சார் நீங்கள் ரொம்ப கிரேட்டு அப்படின்னு பாராட்டுறாரு. மற்றவர்களும் அந்த நபரை பாராட்டுகிறார்கள். ஆனால் அவர் எதையுமே பொருட்படுத்தாமல் முதலுதவி மட்டும் செய்து கொண்டிருக்கிறார். கேப்டன் சொன்னார், இந்த கப்பலில் நீங்கள் பயணம் செய்ததே எங்களுக்கு பெருமை என நான் நினைக்கிறேன், அந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்கு நன்றின்னு சொல்றாரு. இதை எதையும் பொருட்படுத்தாத முதலுதவி செஞ்சுக்கிட்டு இருந்தவர் தொடர்ந்து முதலுதவி செஞ்சு முடிச்ச உடனே சொல்றாரு, நான் வந்து பாராட்ட இதெல்லாம் நான் விரும்பல, என்னை ஒருத்தன் மேலேருந்து தள்ளி விட்டான், அவனை தேடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றார். இதுபோல் நகைச்சுவையாக நீங்கள்லாம் பேச வேண்டும். இது திடீரென்று அவருடைய பேச்சை மாற்றி சொல்றதை நான் உதாரணமாக சொல்லியிருக்கேன். நன்றி.